இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜூன் மாதம் 14ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். ஒரு சின்ன ஒரு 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 குட்டி கதை. ஒருவருக்கு 2 பிள்ளைங்க, 2 பேர் மகன்கள். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அப்பா சொல்றாரு பிள்ளைங்கிட்ட, 2 பேர்கிட்டையும், பசங்களா பூசை கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ஞாயிற்றுக்கிழமை கடன் பூசை, கடன் திருநாள், போயிட்டு என்ன பண்ண பூசைக்கு போறோம். பெரிய பையன் என்ன பண்றான், சரிப்பா என்று அவன் பூசை கிளம்பி போயிடுறான். ரெண்டாவது மகன், இளைய மகன் என்ன பண்றான், நான் பூசைக்கு போக மாட்டான், மீன் பிடிக்க போறேன், நானு மீன் பிடிக்க போறேன்னு சொல்லி அவன் என்ன பண்றான், அந்த தூண்டில் எடுத்துக்கிட்டான் மீன் பிடிக்க போயிடுறான். அப்படி அங்க போய் என்ன பண்றாங்க, மூத்த மகன் திருப்பள்ளியில, இளைய மகன் என்ன பண்றான், மீன் பிடிக்கிற இடத்துல ஆத்துல. அந்த ஆத்துல இருக்கிற பையன், அந்த சின்ன பையன் யோசிக்கிறான், வாரத்துல ஒரு நாள் கோயிலுக்கு போயிருக்கலாம், போய் ஏசப்பாவை பார்த்துருக்கலாம், சரி என்ன பண்ணு, என்ன பண்றான், அவனுக்கு நம்ம கோயிலுக்கு போயிருக்கலாமே என்று அங்கே ஆத்தங்காரில் இருந்து கொண்டு அவன் என்ன பண்றான், ஆண்டவரை பத்தி சிந்திக்கிறான். மூத்த பையன் கோயில்ல இருக்கிறான், அவன் யோசிக்கிறான், நான் தம்பி எத்தனை மீன் பிடிச்சிருப்பான், எத்தனை குறவு மீன், எத்தனை கெண்டை மீன் நிறைய பிடிச்சிருப்பான்ல, நம்மளும் மீன் பிடிக்க போயிருக்கலாமோ என்று மூத்த பிள்ளைக்கு உடல் அங்கே இல்லையா, பிசிக்கலி பிரசன்ட் மென்டலி ஆப்சென்ட். உடம்பு அங்கே, உள்ளம் ஆத்தங்கரையில. இளைய மகனுக்கு உள்ளம் ஆண்டவரிடத்துல, உடம்பு ஆத்தங்கரையில. இதுல சிந்திச்சு பாருங்க, யார் உண்மையாகவே கடவுள்கிட்ட நெருங்கி போயிருக்கான் சரிங்களா? உள்ளம் ஒரு கோயில்னு சொல்லுவாங்க. பைபிள் சொல்லுது, உங்கள் உள்ளம் ஆண்டவர் வாழும் ஆலயம், உங்கள் உள்ளம் தூய ஆவியான ஆண்டவர் வாழ்கின்ற ஆலயம். உங்க உள்ளத்தை தூய்மையா வச்சுக்கோங்க என்று பைபிள் சொல்லுது. அந்த உள்ளம் தீயனவற்றை சிந்திக்க கூடாது. இந்த கருத்தை தான் நாம் என்ன பண்ணணும், இன்னைக்கு தியானிக்கவிருக்கிறோம். இந்த உடம்பால செய்யறதுதான் பாவம் கிடையாது. இந்த உடம்பால செய்யறது நெக்ஸ்ட், அடுத்தது. ஆனா நீ செய்யணும்னு முடிவு செய்யற பாரு, அந்த உள்ளத்துல என்ற பாரு, உள்ளத்துல யோசிக்கிற பாரு, அதுவே பெரிய பாவம் என்ன சொல்றாரு.
ஒரு புதிய விஷயம் தானே ஏசப்பா சொல்றது. பாருங்க பார்ப்போம். இந்த காலத்துல திருடுனாதான் குற்றம், பொய் சொன்னா குற்றம், விபச்சாரம் செய்தா குற்றம், ஒருத்தவனுக்கு அடிச்சா குற்றம், இதான் குற்றம். ஆனால் நீ அவனுக்கு துரோகம் செய்யணும், அவனை அடிக்கணும், விபச்சாரம் செய்யணும், ஒரு பெண்ணை இழிவா நீ யோசிக்கிற பத்தியா உள்ளத்துல, அந்த சிந்தனையே தவறு என்று ஏசப்பா சொல்றார். ஒரு விவிலிய பகுதி வாசிக்கிறோம் நம்ம. 1 யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 14, 15 நான் வாசிக்கிறேன் பாருங்க. எப்படிப்பட்ட கருத்து யாக்கோபு வழியா ஏசப்பா ஆண்டவர் சொல்ற பாருங்களேன். 1 யாக்கோபு, சாரி மன்னிக்கணும், யாக்கோபு திரும்ப 1ஆம் அதிகாரம் 14, 15 திருவசனம் பாருங்க, வாசிக்கிறேன். ஒவ்வொருவரும் தம் சொந்த தீய நாட்டத்தினாலேயே சோதிக்கப்படுகின்றனர். தீய நாட்டம், அந்த எண்ணம் இருக்கு பாருங்க, நமக்கு சோதனை கொடுக்கும். அது கீழே, அது அவர்களை கவர்ந்து மயக்கி தன் வயப்படுத்துகிறது. அந்த தீய எண்ணம் இருக்கு பாத்தீங்களா, அந்த தீய நாட்டம் இருக்கு பாருங்க, அந்த கெட்ட சிந்தனை இருக்கு பாருங்க. நம்ம யோசிக்கலாம், நான் கொலையா பண்ணிட்டேன் சொல்லலாம். நீ சிந்திக்கிற பாரு, அதை ஒருத்தருக்கு நீ துரோகம் பண்ண, ஆனா துரோகம் பண்ணணும்னு யோசிக்கிற பாரு, அதுவே பாவம் சொல்றாரு இங்க. அந்த தீய எண்ணம், தீய நாட்டம் என்ன பண்ணுவாங்க பாருங்க பாப்போம், கவர்ந்து மயக்கி தன்வயப்படுத்தும். எனவே நீங்கள் கெட்டதை யோசிக்க கூட கூடாது என்று ஏசப்பா இன்னைக்கு சொல்றாரு. நமக்கு இந்த தியானம் இன்னைக்கு நமக்கு அதுக்கு பாருங்க பார்ப்போம். பின்னர் தீய நாட்டம் கரு கொண்டு பாவத்தை பெற்றெடுக்கிறது. ஏசப்பாவே, அந்த தீய நாட்டம் தான் அப்படியே கருவாக வளர்ந்து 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 பாவம்ங்கிற பிள்ளைய நமக்கு கொடுக்குது. நம்ம பாவத்துக்கு நம்ம அடிமையா போறோம், பாவத்தை நம்ம சுமக்கிறோம். காரணம் தீய நாட்டம். அதுக்கு பாருங்க பார்ப்போம். பாவம் முழு வளர்ச்சி அடைந்து சாவை விளைவிக்கிறது. யோசிச்சு பாருங்க, எப்பேற்பட்ட வளர்ச்சி பாருங்க. நீ தீய எண்ணத்துல சிந்திக்கிற, தீய என்ன பண்ணுது? நம்மை கவர்ந்து மயக்கி தன் வசப்படுத்தி வச்சுக்குது. இந்த தீய எண்ணம், தீய நாட்டம் என்ன பண்ணுது? இப்படி வளர்ந்து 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 பாவத்தை பெற்றெடுக்கிறது. இந்த பாவம் முழு வளர்ச்சி அடைந்து சாவுக்கு விடுது.
அப்போ நீ சிந்தனையிலே கட் பண்ணிட்டு வச்சுக்கோமே, நீ ஏன் சாகுற? நீ ஏன் பாவத்துக்கு, நீ ஏன் தீய நாட்டத்துக்கு மயங்க போற? உன்னை மயக்க போகுது, தன்மை பார்த்து எதுவும் கிடையாது. முளையிலேயே கிள்ளி எறிகின்ற மாதிரி நாம் அந்த தீய நாட்டம் நமக்கு ஏற்படும் பொழுதே அதை என்ன பண்ணும்? நீ அழிச்சிடு. சிந்திச்சு பார்க்க சகோதர சகோதரிகளே. ஏனென்றால் நாம் எப்படி, ஏனென்றால் இந்த உள்ளம் என்கிறது ஆண்டவர் வாழுகின்ற ஆலயம், கடவுளுடைய வீடு, அவர் குடியிருக்கிற வீடு. இந்த உள்ளம் ஆண்டவரை மட்டும் சிந்திக்கணும். என்ன சொல்றது பாருங்க பார்ப்போம். நீங்கள் ஒரு விபச்சாரம் என்பது ஒரு செயல்ல ஒரு பொண்ணு கூட போய் தவறு செஞ்சாலும் விபச்சாரம் கிடையாது. ஒரு பெண்ணை தப்பா பாக்குற பாரு, அந்த சிந்தனையே அந்த பார்வையே மிக பெரும் பாவம் என்று ஏசப்பாங்க சொல்றாங்க. எனவே நீ ஒரு தீமையை செய்யணும்னு செஞ்சாதான் நினைக்காத, செய்யணும்னு யோசிக்க கூட கூடாது என்று ஏசப்பா எங்க வந்து ஸ்டாப் பண்றாரு பாருங்க. மக்கள் எப்படி இருந்தாங்க? நாம ஒரு பாவம் செஞ்சாதான் அது பாவம், புரியுதுங்களா? அப்ப அதான் நினைச்சிருந்தான், அப்பதான் கடவுள் தண்டிப்பாரோ, அதான் பெரும் பாவமா அப்படின்னு. நீ ஏசப்பா எங்க வந்து நிக்கிறாரு பாருங்க. நீ ஏன் அதை போய் செய்யற இல்லையா? முளையிலேயே கிள்ளி ஏறி அந்த யோசனை வரும் பொழுதே அதை அறுத்து போட்டுரு. அப்படி நீ தீய அந்த இந்த எண்ணெய் வரும்போது நீ வந்து அதை தூக்கி போட்டுட்டீங்கன்னா நீ எதுக்கு சாவு வரைக்கும் பயணம் பண்ண போறது கூட? இப்படி கருத்து பார்த்தீங்களா? நமது உள்ளம் ஆண்டவரை மட்டுமே யோசிக்கணும், அவரை மட்டுமே சிந்திக்கணும், அவருடைய காரியங்களை மட்டுமே என்ன பண்ணணும், நம்முடைய உள்ளம், நம்முடைய எண்ணம், சிந்தனை அவரை மட்டும்தான் நமக்கு கவனிக்கணும். முதல் வாசகம், எலியா எந்த அளவுக்கு ஒரு சொல்றது, இந்த சொல்லுவாங்க, இந்த ஆழ்நிலை தியானம்னு சொல்லுவாங்க, ஆழ்நிலை தியானம்னு சொல்லுவாங்க. உள்ளத்தாலே ஆண்டவர்கிட்ட பேசுறது, உள்ளம் டு கடவுள், அந்த கம்யூனிகேஷன், அது வந்து அதுவும் ஒரு ஆழ்நிலை தியானம்னு சொல்லுவாங்க. நாங்க அந்த அளவுக்கு அதிக பயிற்சி பெறல, கொஞ்சம் கொஞ்சம் எங்களுக்கு பயிற்சி கொடுக்க குருவான பயிற்சி கொடுக்க முயற்சி செஞ்சாங்க. எப்படின்னு சொன்னா, அது எந்த அளவுக்கு நான் உள்வாங்கிறத சொல்றேன். நாம் கண்களை மூடி தியானிக்கும் பொழுது இந்த ரெண்டு நெற்றி புருவத்திலையும் இங்கே இதை ஆண்டவரை உணரணும்னு சொல்லுவாங்க. கண்மூடி தியானித்து நெத்தி புருவத்துக்குள்ள இந்த முக்கோண இடத்துல கடவுள் அங்க அந்த இடத்துல நம்ம கடவுளை சிந்திக்கணுமா?
விரலை இப்படி வைக்கும் பொழுது விரல் ஒட்டக்கூடாது, ஆனால் இந்த ரெண்டு விரலுக்கு மத்தியில காத்து உள்ள போகணுமா, அந்த அளவுக்கு இந்த விரலை அப்படியே அப்ப எந்த அளவுக்கு நம்ம அப்படியே அந்த அது எப்படி சொல்றது தெரியல. ஒரு குருவானவங்க பயிற்சி கொடுத்தார், அது நாங்களுக்கு சரியா. ஆனால் அந்த தியானம் என்பது மனசும் கடவுளும் பேசுகின்ற ஒரு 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 ஆழ்நிலை தியானம். முதல் வாசகம் பாருங்க பாப்போம். இங்க எலியா ஒரு அரசருக்கு பயந்து போய் ஒளிஞ்சிட்டு இருக்காரு, ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கார். ஒன்று அரசர் 19ஆம் அதிகாரம். அப்படி அங்க ஒளிஞ்சிட்டு இருக்கும்போது ஆண்டவர் யார் ஆண்டவர் வராரு. எலியா என்ன பண்ண, ஏன் ஒளிஞ்சிட்டு இருக்கிற, வெளியே வா சொன்ன. ஆண்டவரே பயமா இருக்குது, நான் தேடுறாங்க, அதான் ஒண்ணுல வெளியே வா சொல்றாரு. அப்ப கடவுள் அவர் என்ன பண்றாரு, அந்த போர்வையை போத்திக்கிட்டு வந்து எங்க வெளியே குகைக்கு வெளியே வராரு. அப்புறம் பொழுது பெரும் காற்று வீசுது, பெரிய சத்தம், ஒரு பூமி அதிருது, எல்லாம் நடக்குது. இதெல்லாம் உணர்றாரு. இதெல்லாம் இது கடவுளுடைய சிம்பிள் கிடையாது, கடவுள் வரல. அதன் பிறகு மெல்லிய காற்று அப்படியே அப்படியே அசைந்து ஆடுகின்ற காற்று அப்படியே வருது. அப்போ யோசிச்சு பாருங்க, அந்த காற்று சாஃப்டான காற்று, இந்த உள்ளத்தால் அவர் உணர்றா இருப்பாங்க. எந்த அளவுக்கு கடவுளுக்கும் எலியாவுக்கும் அந்த ஒரு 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 உரையாடல் இருந்திருக்கும் பாருங்க. அந்த மெல்லிய காற்றிலே ஆண்டவர் உணர்ந்தவர் என்ன பண்றாரு, வெளியே வர தன் போர்வையை அங்கே விளக்குறார். ஆண்டவருடைய ஆசிரியர் அங்கே அவருக்கு கிடைக்குது. ஏன் சொன்னா, ஆண்டவரை நாம் என்ன பண்ணோம், உள்ளத்தால அடையாளம் கண்டுக்கணும். மிக முக்கியமான ஒரு விஷயம். உள்ள இந்த கடவுள், அந்த உள்ளம் ஆண்டவர், அந்த கம்யூனிகேஷனுங்கிறது அதான். அப்ப அப்படிப்பட்ட உள்ளத்தை, ஆண்டவரோடு தொடர்பு கொள்ளுகின்ற அந்த உள்ளத்தை தீமை நோக்கி நம்ம பயணம் பண்ண வைக்கிறோமே, அது தப்பு தானே, தப்பு தானே. இந்த உள்ளம் தூய்மையாக இருந்தால் நம்ம என்ன பண்ணலாம், ஆண்டவரோடு தொடர்பு கொள்ளலாம், உறவு கொள்ளலாம். ஆண்டவருடைய நம்ம உள்ளத்துல அந்த உள்ளத்துல ஆண்டவரை தாங்கி வச்சுக்கலாம். தீமையா உள்ள வச்சிருந்தோம்னா புரியுதுங்களா? இதே போலத்தான் ஆதி ஆகமத்துல ஒரு நிகழ்வு வரும். கடவுள் பண்ணுவாரு, உலா வரும் பொழுது ஆதாம் ஏவாள் அங்க மறைஞ்சிட்டு இருப்பாங்க. ஆதாம் நீ எங்க இருக்கிற, ஒளிஞ்சுக்கிட்டு இருப்பான். இதே போல குரல் தான் அங்கேயும் கேட்கும். ஆண்டவருடைய குரலை ஆண்டவரால் தெரிஞ்சும் அவனுக்கு ஒளிஞ்சு. ஏன் உள்ளம் சுத்தமா இல்ல, ஆன்மா சுத்தமா இல்ல, மனசு சுத்தமா இல்ல, சிந்தனை சுத்தமா இல்ல, ஒளிஞ்சுக்கிறான். ஆண்டவரை உணர அந்த உள்ள மறுக்குது, போய் பதங்கிக்கிறான். ஆண்டவரே நான் ஒளிஞ்சிருக்கிறேன். எலியா ஒளியில, எலியா ஒளிந்திருந்தவர் வெளியே வரார். உயிருக்கு பயந்து ஒளிஞ்சிருந்தாரு, வெளியே வரார். பாருங்க, அப்ப அந்த உள்ளம் தூய்மையாக இருந்தால் அங்கே ஆண்டவர் குடிகொள்வார். அந்த உள்ள நல்லதை மட்டும் சிந்திக்கும்.
முதல்ல வாசம் பார்த்தோம், நம்ம பார்த்தோம் இல்லையா? நம்ம நீங்கள் தீய எண்ணத்தை கூட வச்சுக்காதீங்க. ஆண்டவர் இன்னைக்கு சொல்ற நமக்கு கருத்து தான். இந்த திருப்பாடல பாருங்க பார்ப்போம். அவரது முகத்தை நாடு என்றார். என் உள்ளம் ஆண்டவருடைய முகத்தையே நாடுகிறது. சொல்ல இல்லையா? இந்த உள்ளம் ஆண்டவரையே நாடணும், அவரையே தேடணும், அவர் பக்கம் திரும்பி அந்த உள்ளம் இருக்கணும். திரும்ப வாசிக்கணும் பாருங்க. திருப்பாடல் 27:8 வாசிக்கணும் பாருங்க பார்ப்போம். அவரது முகத்தை நாடு என்றது என் உள்ளம். ஆண்டவரே உமது முகத்தையே நாடுவேன். இந்த உள்ளம் உங்களையே தேடும், உங்களையே நாடும், தவறான பாதைக்கு நாடாது, தவறான பாதையில பயணிக்காது. இப்படி வாழ்ந்து பாருங்கள், ஆண்டவருடைய அருட்கரம் நம்மிலேயும் செயல்படும் சகோதர சகோதரிகளே. எனவே நாம் ஏசப்பா சொல்வது போல உள்ளத்தால் கூட பாவம் செய்யாத பிள்ளைகளாக நாம் வாழ்ந்து பார்க்கணும். முயற்சி செய்வோம், முயற்சி செய்வோம். முயற்சித்தால் முடியாதது ஒன்றும் இல்லை. இயேசு அப்புறம் வார்த்தை தான் இன்னைக்கு. ஒருவன் ஒரு பெண்ணை இச்சையோடு நீ பார்க்கறது, அதை யோசிக்கிற பத்தியா பாவம். அது மட்டும் இங்க எவ்வளவு பாவங்கள் இல்லையா, நிறைய கிடக்குதுன்னு. அப்போ நம்முடைய சிந்தனையை, நம்முடைய உள்ளத்தை, நம்முடைய ஆன்மாவை தீயன பக்கம் திருப்பாமல் ஆண்டவர் பக்கம் திருப்புவோம். திருப்பாடல் மாதிரி, என் உள்ளம் ஆண்டவரையே எதிர்நோக்கி இருக்கிறது, என் உள்ளம் ஆண்டவரையே தேடுகிறது. சகோதரர்களே, நாம் உள்ளத்தால் ஆண்டவரை தேடுவோம், அவரை நாடுவோம், அவர் பக்கமாக உள்ளத்தை திருப்புவோம். அவ்வாறு நாம் உள்ளத்தாலும் கூட நம்முடைய சிந்தனையாலும் கூட தீய நாட்டத்தை நாம் என்ன பண்ணலாம், வெறுத்து ஒதுக்கினால், சிந்தனையால் தீயன சிந்திக்காமல் இருந்தால் கடவுள் நம் உள்ளத்திலே வாசம் செய்வார். எப்படி எலியாவுக்கு பதுங்க வெளியே வா என்று அது நம்ம நம்முடைய அனைத்து கஷ்டம் கடவுள் நம்ம வெளியே கூப்பிடுவார். எல்லாம் உன் கஷ்டம் வேணாம்ப்பா, வெளியே வா என்று நம்ம கூப்பிடுவார். நம்முடைய நாட்டம் நல்லனவாக இருந்தால், இல்ல நான் நல்லதான் யோசிக்க மாட்டேன், கெட்டத்தான் யோசிப்பேன் அப்படின்னு முடிவு செய்தால் யாக்கோபின் வரிகள் தான் நமக்கு இல்லையா? தீய நாட்டம் நம்மை கவர்ந்து மயக்கி வயப்படுத்தி தீய நாட்டத்தால் பாவம் கருக்கொண்டு அந்த பாவம் சாவினை விளைவிக்கும், நமக்கு அழிவுதான். நல்லன சிந்தித்து வாழ வேண்டுமா, தீயன சிந்தித்து அழிய வேண்டுமா, நாமே முடிவு செய்வோம். நன்றி, நாளை சந்திப்போம்.